Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நியூசிலாந்து தேசத்திலிருந்து உங்களை காணக்கூடிய பாக்கியத்தை தேவன் பாராட்டின இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதம் சொல்கிறது, கால் மிதிக்கும் தேசத்தை நான் உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்து ஜெபிப்போம். ஆண்டவர் எதையும் செய்ய வல்லவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்ய வல்லவர். இன்றைக்கு தேவ சமூகத்தில் நான் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் இந்த வார்த்தை எனக்கு கொடுத்தார். நீ கால் மிதிக்கிற இடத்தை நான் உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன். அப்படி என்றால் தேவன் அநேக ஆத்துமாக்களை தருவார். பெரிய பெரிய காரியங்களை செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு தேவை ஜெபம் மாத்திரம்தான். ஜெபமே பெரிய அற்புதம். இந்த உலகத்துல காணிக்கையை விட ஜெபம் தான் பெருசு. உங்கள் காணிக்கை எங்களுக்கு வேண்டாம், ஜெபத்தை மாத்திரம் காணிக்கையை தாருங்கள். இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதியை திருப்பிக் கொள்ளுங்கள். யாத்திராகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு காண்கிற நீங்கள் காண்கிற எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். Exodus chapter fourteen verse thirteen. இன்றைக்கு காண்கிற எகிப்தியன் என்றைக்கும் காண மாட்டீர்கள். எந்த எகிப்தை நீ கண்டு கொண்டிருக்கிறாய்? எந்த சத்துருடைய போராட்டத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய்? எந்த போராட்டமான சூழ்நிலைகளுக்குள்ள போய் கொண்டிருக்கிறாய்? எந்த நெருக்கத்துக்குள் உட்கார்ந்திருக்கிறாய்? எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறாய்? Thank you Lord. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் செய்யும் அற்புதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். God can fight for you. யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. எந்த எகிப்தியன் உன்னை கண்டு பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்? நானூத்தி முப்பது வருஷமாய் அடிமைப்படுத்தி இஸ்ரவேலை செங்கலை அறுக்க வைத்து பாரமான சுமைகளை சுமக்க வைத்து பல வேதனைகளை கொடுத்து காயப்படுத்தின எகிப்தியருக்கு நடுவில் கர்த்தர் நானூத்தி முப்பதாம் ஆண்டு முடிவிலே கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வந்தது உண்மையானால், உங்களை வெளியில கொண்டு வர வேண்டிய விஷயங்களை வெளியில கொண்டு வருவாராக. அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், அது போராட்டமா இருக்கலாம், அது வியாதியா இருக்கலாம், அது நெருக்கமா இருக்கலாம், அது கோர்ட் கேஸா இருக்கலாம். என் கர்த்தர் கொண்டு வர வல்லவரா இருக்கிறார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி இறங்கி வருகிறதை காண்கிறேன். Thank you Lord. இதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது thank you Lord. ஒரு சகோதரி உங்களுடைய கோர்ட் கேஸ்க்காக ஜெபிச்சுட்டு இருக்கீங்க. எலிசபெத், இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. உங்க கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். உங்களுக்கு ஒரு விடுதலை கர்த்தர் கொடுப்பார். உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், உங்களுக்காய் வழக்காடுகிறவர். என் தேவ கரம் உங்களை தொடுகிறதை காண்கிறேன். நன்றி செலுத்துகிறேன். Thank you Lord. பரலோகம் திறக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி ஆண்டவர். சகோதரி மஞ்சுளா, உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு.
வெக்கப்பட்ட இடத்துல தலையை உயர்த்துகிறார். எந்தெந்த ஜனத்துக்கு நடுவில் வெக்கப்பட்டீங்களோ அதே ஜனத்துக்கு நடுவில் கர்த்தர் தலையை உயர்த்துகிறார். நன்றி செலுத்துகிறேன். பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். வானம் திறக்கப்பட்டதற்காய் நன்றி. பிரேம்குமார், thank you Lord. வடித்த கண்ணீருக்கு பதில் உண்டு. தேவ கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். எல்லா தடைகளை கர்த்தர் நீக்கி போடுகிறார். பரலோகம் திறந்திருக்கிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. இன்று கண்ட எகிப்தியன் என்றைக்கு நீ காண மாட்டாய். அவர் உன் பரிகாரிய கர்த்தராய் இருக்கிறார். உன்னை விடுவிக்கிறார், விடுவிக்கிறார். ஒரு மந்திர கட்டில சிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரை பார்க்கிறேன். கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார். Thank you Lord. Brother Selvin, தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். என்ன பினான்சியலா இருக்கிறவங்க போராட்டம் உடையுது. இயேசு நாமத்தினால் கர்த்தருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. நானூத்தி முப்பது வருஷமாய் அடிமைப்பட்டு கிடந்தார்கள் இஸ்ரவேலர்கள். பத்து வாதைகளை கர்த்தர் அனுப்பினார். ஆரம்பத்தில் இஸ்ரவேலர்களுக்குள்ளேயும் அப்படி ஒரு நுழ- போராட்டம் வந்தது. ஆனால் பிற்பாடு ஆண்டவர் இஸ்ரவேலர்களுக்கு எகிப்தியர்களுக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணார். வண்டு பேனுங்கிற வாதை எகிப்தை தாக்கும் பொழுது எகிப்து அறிந்து கொண்டார்கள், இது தேவனுடைய விரல் என்று மந்திரவாதிகளே சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்ரவேலுக்கு எகிப்துக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணார். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். கடைசியில பாருங்கள், எகிப்தின் தலைச்சின்கள் எல்லாம் சங்காரமாக்கப்பட்டது. கடைசியில எகிப்தியர்கள் விட்டு விட்டார்கள். விட்டுட்டு பின்னாலே துரத்திட்டு வந்தான். தேவனும் துரத்த அனுமதிப்பார். ஏன் தெரியுமா? செங்கடலை ரெண்டா பிளந்து இஸ்ரவேலை கடக்க பண்ணி நடுவில் எகிப்து ஆழி அடித்து போடும்படிக்கு. சில நேரங்கள்ல சில பிரச்சனையை பின்தொடருது அப்படின்னா கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறாருன்னு அர்த்தம். பெரிய ஒரு ஜெயத்தை பார்க்க போறீங்க, ஒரு பெரிய ஒரு விடுதலை பார்க்க போறீங்க. ரொம்ப காலமா ஒரு போராட்டம் என்கிட்ட தொடர்ந்துட்டு இருக்கு தொடர்ந்துட்டு இருக்கு சொல்லிட்டு இருக்கிற பிள்ளையே, ஒரு பெரிய விடுதலை நீ காண்பாய். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வருகிறதை காண்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீட்டிலுமே ஒரு கரம் தொடுகிறது. இயேசு நாமத்தில் விடுதலை உண்டாவதாக. யாரோ ஒருத்தருடைய வீட்டுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட செய்வினை கட்டை கர்த்தர் உடை தெரிகிறார். உங்க வீட்டு வாசல் இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறார். சங்காரதூதன் வருவான், ரத்தம் தெளிக்கப்பட்ட வீட்டை விட்டு விடுவான். இன்றைக்கு இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்டாயிற்று. பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை, பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதத்தை. இன்று கண்ட எகிப்தனை என்றைக்கு நீ காண மாட்டாய். Take this prophetic word. இந்த இரவு படுக்கிறதுக்குள்ள ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. Thank you Lord. இன்னைக்கு என்னென்ன ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குதோ ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். இன்னைக்கு என்ன நல்ல செய்தி வருதோ உங்களை தேடி வரும், தானா வரும், பாப்பீங்க. ஜெயம் எடுக்கிற நல்ல பிதாவே, Amen. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you. God bless you. Have blessed day.